ஹாய், வாங்க, எங்க போறோம் பார்க்கலாம் வாங்க.
எங்க துபாய்க்கா?
சோப்பு யாருன்னு கேளுங்க.
யாது பக்கத்து யாராச்சா?
கொன்னே போடுவேன்.
உங்கள் டேடி தான்?
எங்க மம்மி.
ரெண்டு ஒன்று தான்.
மம்மி பத்தியா கலராக இருக்குது. ஆனா இது வந்து இப்போ கம்மியாக தான் இருக்குது கலரு.
டேஸ்ட்டாக இருக்குமா?
இன்னும் கொஞ்ச நாள் போனது பார்த்தா அப்படியே ரெட் கலராக இருக்கும் மாங்காய். அப்படியே பாரு எவ்வளோ மாங்காய் இருக்குது.
ஏன் கண்ணு வைக்கிறேன்?
பாரு கலராக இருக்குது. இன்னும் கலராக ஒரு காய் இது மட்டும்.
ஒவ்வொரு மரத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்காமே.
அதெல்லாம் ஒன்றும் காய்ங்கெல்லாம் தெரியாது.
இதுதான் ரொம்ப நல்லா ரெட்டாக இருக்கு.
இன்னும் ரெட்டாக ஆகும். இன்னும் ரெட்டாக வரணும். இப்போ மழை பெய்யுங்கிறதுனால வரல சரி கலரு. இன்னொரு வாரம் பொறுத்து வந்து பாருங்க, அப்படியே செம்முன் கலரில் இருக்கும் காய், டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே கடிச்சு பார்க்கலாமா?
சரி வேறு எல்லாம் லைட்டில் தான் வருது கலரு.
அதே மாதிரி
கடி, இந்த தோப்பு ஓனர் யாரும் வந்து உன்னை எட்டி உதைக்க போகிறாங்க.
யார் அது தோப்பானது? நம்மளுக்கு கை மிச்சி மிச்சி தான் எல்லாம் இருக்குங்க.
ஆ, எங்கள் மாமா.
உன் மாமா கூட தான் என்ன.
ஏய், இது என்ன அது?
இதுதான் அந்த என்ன மல்லிகாவோ கீழே வந்துட்டு இருக்கு. மல்லிகான்னு நினைக்கிறேன்.
எங்க?
இது ஒரு ஷேப் இருக்கு பெனிஷா மாதிரி, அதனால தான் கேட்டேன்.
மல்லிகான்னு நினைக்கிறேன். இதுதான் மல்லிகா. இது பேர்னிசான்னுவாங்க தெலுங்குல.
எது?
யாரோ வீடியோ காலில் எப்போ சொல்லு.
இதுதான் நினைக்கிறேன் பேர்னிசா.
ஓ, பேனிசா ஒரு 4 மரம் பெங்களூர்.
இது பேர்னிசாவும் இல்லைன்னு தெரியலம்மா எனக்கு. உங்கள் மாமா வந்ததாம்மா தெரியும்.
அப்பா வீடியோ கால் யார்கிட்ட காமி.
அப்போ மாமா கிட்ட கேட்டு ஒவ்வொன்றுத்துக்கு சொல்லலாம்.
ம், கட் பண்ணு.
இதில் என்ன வெறும் மரம்? என்ன இது நாலே நாள் தான்.
இந்த பக்கம்
இன்னும் அது என்ன காயின்னு தெரியல, மாமா வந்தாதான்.
அழகாக இருக்குது கீழே.
இதை கட்டிட்டா சரி.
இதுதான் என்னோட நிலம்.
இது எங்களோட நிலம். ஆனால் பாருங்க, இதுதான் இது மாதிரி ரொம்ப செம்மையாக வந்து இது மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது.
இதுதான் என்னோடது.
இந்த கலரில் அப்படியே வச்சு சாப்பிட்டா.
மாமா ஓய் மாமா, நம்மளோட நிலம் மாமா இது. இதை அத்தை உடைக்கலாம்.
வச்சு பார்க்கலையா?
ஆ,
கேட்டு வாடி யார்கிட்ட இருந்தாலும்.
யாருக்கிட்ட கேட்கணும்?
உங்கள் அம்மா கிட்ட.
என்னோடது.
உங்கள் அம்மா என்ன கிட்ட?
எனக்கு எங்களுக்கு கை மிச்சி மீதி தான், நம்மளுக்கு கை மிச்சி மீதி தான்.
அம்மா என்ன பண்ணுற?
கல் மாங்காய் வடிக்கிறேன்.
நான் திட்டு மாங்கம்மான்னு அடிக்கிற.
திருட்டு மாங்காய்லாம் இப்படி தான் வச்சு சாப்பிடணும், அதுதான் டேஸ்ட்டு.
சொந்த நிலத்துல திருடுனியா?
ஆமாம்.
ஏய், ஓடியாது ஒழுங்கா.
உடைக்கிறேன் புடி. உடைக்க மாட்டேந்தியா?
ம்.
ம்.
செம்மையா இருக்கா? எப்படிக்குது?
புளிப்பே இல்லை. கை அது என்ன இருக்கலாம். புளிப்பே இல்லம்மா.
அஞ்சுக்கா, எப்படி சாப்பிட்டு பார்த்து சொல்லு. டேஸ்ட்டாக இருக்கா? புளிப்பு நல்லா இருக்கா? இன்னொன்று வச்சு சாப்பிடலாமா? ஆ.
ஏன்?
புளிப்பு இல்லை.
என்னம்மா, வச்சு சாப்பிட்டியா? வாவ்.
கொட்டை வேணாம்.
புளிப்பே இல்லை.
இந்த மூணாவது வாட்டி நான் சாப்பிடுறது.
ம்.
புளிப்பாக்குதா? அவ்வளோ இல்லை.
எதுமா உங்க என்னது? ஓ, அதெல்லாம் ஒரு சிவப்பு காய், பச்சை அழகுது எங்கள் மாமாது.
கொஞ்சமாக தான் கொடுத்துக்கிறாங்க எனக்கு.
ஓ, இதெல்லாம் எங்கள் பச்சை பச்சை இருக்கிறதால எங்கள் மாமாதா? நல்லா வேகமாகுது.
உந்து மேலே இருக்கிறதெல்லாம் உங்கள் மாமா இருக்குது.
உனக்கு ஒன்று தெரியுமா?
பரவாயில்ல, மேலே நல்லா இருக்குது.
ஆ, வச்சுக்கோ. மம்மி, எப்போ உங்கள் அம்மா வந்தாங்கன்னா 3 பங்கு போடுற, 2 பங்கு போடுறதுன்னு எதால் அடிப்பாங்க? தொத்தி தொத்தி அடிப்பாங்க. மம்மி, மேலே நம்ம மாங்காய் செடி இருக்குது, அதில் இருக்கா இல்லையா?
அதில் இருக்காது, அடுத்த வருஷம் தான். சின்ன செடி அது.
போய் பார்க்கலாமா? வாப்பலாம். புடிங்க சாப்பிட்ற பத்தியா? எங்கள் அம்மா ஆசைன்னா வச்சு சாப்பிடணும். நம்ம மேலே போய் பார்க்கலாம். இந்த வழியில் வாங்க போகலாம். மேலே போகிற வழி இதுவும். மேலே என்ன இருக்குது, என்னென்ன செடி இருக்கும், எத்தனை இடம் பார்க்கலாம். எங்கள் அம்மா இது வா, வெறும் செடி, சோளப்பில் போடுறது.
சின்ன செடி. அதனால பூவெல்லாம் உடச்சி உடச்சி போட்டுடுறாங்க.
அது
சோள மாட்டுக்கு சோளப்பில்லு. ஆ,
அப்போ கிரிக்கெட் விளையாடணும். இப்போ இல்லை, இப்பெல்லாம் எல்லாம் அங்கே போயிடுறாங்க.
இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் இருக்கிறது.
நர்சரியில் விளையாடுறாங்க. பக்கத்துல காடு.
பக்கத்தில் காடுங்க. ஆ.
அது இல்லடி, அது நிலண்டி, அதுடி காடு.
ஓ, மேலே காடு. பக்கம் இந்த பக்கத்தில் நிலம், மேலே காடுங்களாம் இருக்கும். மேலேருந்து பன்னி வரும், புலியெல்லாம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு மேலே காராமணி இல்லை உழவல் போட்டிருப்பாங்க இங்கே.
மேலே காடு இவ்வளோ தான். யாராவது இது மாதிரி வில்லேஜில் இருக்கிறீங்களோ அவங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.